SIR form மூலிமா சிக்கிய ஒரு குற்றவாளியை தான் பார்க்க போகிறோம். ஒரு கொலையாளியை. 21 வருஷத்துக்கு முன்னாடி எண்ணூரில் வாடகைக்கு வீடு எடுத்து இவர் ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. இருந்த பட்சத்தில் இவரும் ஒரு ஃப்ரெண்டும் தண்ணி அடிச்சிருக்காங்க. தண்ணி அடித்த போது இவர் ஃப்ரெண்டு இவர் பேர் ராஜேந்திரன், இவர் ராஜேந்திரன் மனைவியை தவறாக பேசுனதுனால இப்போ தண்ணி அடித்ததில் கோவமாயிட்டு ராஜேந்திரன் வந்து அந்த ஃப்ரெண்டை கொண்டு வீட்டுக்குள்ளே போட்டுட்டு ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் அடித்து சொல்லியிருக்காங்க. அவங்க ஹவுஸ் ஓனர் வந்து நம்ப கிடையாது, சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாங்கன்னு நினச்சா மறுநாள் காலையில் வீடு ஓப்பன் ஆகாமல் இருக்கும் பார்த்துருக்காங்க. உண்மையாகவே வந்து கொலை பண்ணி தான் இருந்திருக்கு. அப்போ எண்ணூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. தகவல் கொடுத்துட்டு இவரை தேடி இருக்காங்க. இவர் வந்து தலைமறைவாயிட்டு அந்த குற்றவாளி தலைமறைவானோன்னா ஃபோன் ட்ராக்கிங் வீட்டில் எல்லாத்துட்டையும் விசாரிச்சிருக்காங்க. யாருக்கும் சரியாக தெரியல. அவங்க பையனையும் வாட்ச் பண்ணியிருக்காங்க. வாட்ச் பண்ணி அப்பப்போ கேட்டிருக்காங்க, ட்ராக் பண்ணியிருக்காங்க, சரியாக தெரியலை. அப்போ இவர் வந்துட்டு இப்போ திடீர்னு பெங்களூரில் இருக்கிறது மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. அப்போ எண்ணூர் அசிஸ்டன்ட் கமிஷனர் சார் தலைமையில் 2 டீம் வந்து ஃபார்ம் பண்ணி வந்து பெங்களூர் போயிருக்காங்க. போனோடனே வந்து ஒரு 10 வீட்டுக்கு முன்னாடியிலேருந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. SIR form வந்து வாங்க வர்றது மாதிரி. அப்போ கேட்டோன்னே இவங்க வீட்டுக்கு போய் விசாரிச்சிருக்காங்க. இவங்க அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன, இவரோட ஃபஸ்ட்டு ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ, புதிய ஃபோட்டோ எல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ தான் இவர் பேர் மாற்றி இருந்துறதும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் போலீஸால் கொஞ்சம் பேர் மாற்றப்பட்டு ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி முஸ்லீமாக மாறி இருந்திருக்கார். அதுலேயும் கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியாமல் போலீஸ் வந்து இவ்வளோ நாள் திணறி இருக்க. இவர் கொஞ்சம் வீட்டுக்கு வர்றது கிடையாது. இவருக்கு 2 மனைவி, 2 மனைவியில் ஒரு மனைவி டோட்டலாகவே பிரிஞ்சிட்டாங்க. அப்போ இன்னொரு மனைவி கூட தான் இருந்திருக்காங்க. அவங்க கூட்டம் வீட்டுக்கு வரதில்லை. இவர் சாம்பிராணி புகை போட்டு அந்த காசை வச்சு கிடைக்கிற இடத்துல படுத்துட்டு, பஸ் ஸ்டாண்டில் படுத்துட்டு அப்படி இருந்ததுனால கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியலை. அதோடு வந்துட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரித்தோடனே அப்போ இவர் தாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணோடனே இவரை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி கேட்டதில் இவர் உண்மையை ஒத்துக்கிட்டார். அதோட பெங்களூர்லேருந்து எண்ணூர் M5 காவல் நிலையம் கூட்டிகிட்டு வந்து இந்த குற்றவாளியை கூட்டிகிட்டு வந்து இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த SIR ஃபார்ம்னால் எவ்வளோ ஒரு குற்றவாளியை வந்துட்டு பிடிச்சிருக்கு. இந்த SIR form வேணாம் சொல்லி எத்தனை பேர் வந்துட்டு அவாய்ட் பண்ணாங்க, வந்து சொன்னாங்க. 21 வருஷம் சென்று இந்த குற்றத்தை இந்த ஃபார்ம் மூலியமாக கண்டுபிடிச்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.